Baskar kuralil kural.
Mathivathani குறள். பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் புலவி.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று இரண்டு. உப்ப அமைந்து அற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல்.
உப்பு அமைந்து அற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல்.
உப்பு அமைந்து அற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல்.
பிரிந்து சென்ற காதலர் திரும்பி வந்து கூடத் தலைப்படும் பொழுது அக்கூடலுக்கு இன்பம் சேர்க்க வேண்டுமானால் அவருடன் ஊடல் கொள்ள வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். அதற்கு என் தோழி சொல்கிறாள், நீ நினைப்பது சரிதான், ஆனால் அவ்வூடலையும் உண்ணும் உணவின் சுவையை கூட்டும் உப்பை போல் அளவோடு மேற்கொள். இல்லையேல் உப்பு மிகுதியானால் அது உணவை பாழ்படுத்துவது போல் உனது ஊடல் மிகுதியானால் அதுவே கூடல் இன்பத்திற்கு தடையாகிவிடும் என்கிறாள்.